வணக்கம். தமிழ்நாடு அரசின் 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுக்கான விருதுகள் தொடர்பான சில செய்தி குறிப்புகள், அப்புறம் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் நம்மகிட்ட இருக்கு. இதை வச்சு நாம ஒரு ஆழமான விவாதத்துல இறங்க போறோம்.
ஆமா, நம்ம கையில ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. திருவள்ளுவர் திருநாள் விருதுகள், அப்புறம் இலக்கிய மாமணி விருதுகள்னு பல அறிவிப்புகள் வந்திருக்கு.
சரி, யார் யாருக்கு விருது கிடைச்சதுன்னு சும்மா ஒரு பட்டியலை வாசிக்கிறது நம்ம நோக்கம் இல்ல. அதுக்கு மேல இந்த தேர்வுகள் நமக்கு என்ன சொல்லுது, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு குறிப்பிட்ட விருது கொடுக்கறதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு, ஒரு முக்கியமான பதிவா இது.
குறிப்பா திருவள்ளுவர் திருநா அன்னைக்கு இந்த விழா நடக்கிறது ஒரு மரபு.
அப்போ சரி, முதல் பகுதிக்கு வருவோம். திருவள்ளுவர் திருநாள் விருதுகள். திருவள்ளுவர், பெரியார், அம்பேத்கர், அண்ணா, காமராசர்னு பெரிய பெரிய தலைவர்கள் பேர்ல நிறைய விருதுகள் இருக்கு. இதுல மிக முக்கியமானதா பார்க்கப்படுற திருவள்ளுவர் விருது இந்த முறை யாருக்கு போயிருக்கு?
2026ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது முதுமுனைவர் மு. பெ. சத்தியவேல் முருகனார் அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் இவரை பத்தி நிறைய சொல்லுது. அவர் வெறும் ஒரு ஆன்மீக tamil இலக்கியவாதின்னு மட்டும் இல்லாம 1400க்கும் மேற்பட்ட tamil முறை குடமுழுக்கள்.
1400ஆ?
ஆமா, அது மட்டும் இல்ல, 3000க்கும் மேற்பட்ட தமிழாகம திருமணங்களையும் நடத்தியிருக்கார்.
ஓ, அப்போ இது வெறும் கோவில்ல பூஜை பண்றது சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, மொழிய மறுபடியும் சடங்குகளோட மையத்துக்கு கொண்டு வர்ற ஒரு முயற்சி. இது ஒரு பெரிய பண்பாட்டு நகர்வு இல்லையா?
நிச்சயமா. சமஸ்கிருத மந்திரங்களுக்கு பதிலா தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறதுங்கிறது வெறும் மொழி மாற்றம் இல்ல, அது ஒரு தத்துவார்த்தமான நிலைப்பாடு.
கரெக்ட்.
எல்லா மொழியும் இறைவனுக்கு ஒண்ணுதான், என் தாய்மொழினையும் நான் வழிபாடு செய்வேன் அப்படிங்கிறது தான் அதோட அடிப்படை. இதுக்கு மேல அவர் ஒரு விடுதலை போராட்ட தியாகியாவும் இருந்திருக்காரு.
அப்படியா?
ஆமா. ஆக இந்த தேர்வு ஆன்மீகம், மொழி உரிமை, நாட்டுப்பற்றுன்னு பல தளங்களை ஒன்னா இணைக்குது.
ரொம்ப சுவாரஸ்யமான பார்வை. சரி, இப்போ அரசியல் மற்றும் சமூக தலைவர்கள் பேர்ல கொடுக்கிற விருதுகளுக்கு வருவோம். பேரறிஞர் அண்ணா விருது அமைச்சர் துரைமுருகனுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அதுக்கு காரணமா அவர் 10 முறை சட்டமன்ற உறுப்பினர், அவை முன்னவர், அப்புறம் மொழி போராட்டத்துல பங்கிட்டவர்னு பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்ததா அண்ணல் அம்பேத்கர் விருது. இது சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா, இதுவும் சித்தாந்த தொடர்ச்சிய மையப்படுத்தின ஒரு தேர்வுதான்னு சொல்லலாம்.
எப்படி?
சிந்தன செல்வன் ஒடுக்கப்பட்ட மற்றும் விளிம்பு நிலை மக்களோட உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வர்றவரு, அம்பேத்கரோட சமநீதி கொள்கைகளை பரப்பி வர்றவர். ஆக அண்ணா விருது திராவிட இயக்க தொடர்ச்சியை குறிக்குதுன்னா, அம்பேத்கர் விருது சமூக நீதி அரசியலோட தொடர்ச்சியை அங்கீகரிக்குது.
இதே வரிசையில தந்தை பெரியார் விருதும் வருது இல்லையா?
அது வழக்கறிஞர் ஆ. அருள்மொழிக்கு கொடுத்திருக்காங்க.
சரியா சொன்னீங்க. பாருங்க, அண்ணா, அம்பேத்கர், பெரியார் இந்த 3 விருதுகளும் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்த முக்கோணத்தை உருவாக்குது.
ஆமா.
அருள்மொழி சுயமரியாதை, சமூக நீதி, பெண் விடுதலைன்னு பெரியாரோட கொள்கைகளை சட்ட ரீதியாவும் களத்திலையும் முன்னெடுக்கிறவங்க. ஆக இந்த 3 விருதுகளும் தற்செயலாத தேர்வுகள் இல்ல. திராவிட இயக்கம், சமூக நீதி, பகுத்தறிவுன்னு 3 தூண்களையும் அரசு கௌரவிக்க நினைக்கிறத இது காட்டுது.
தாருண இணைப்பு. இப்போ இந்த வரிசையில கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விருது, பெருந்தலைவர் காமராசர் விருது எஸ்.எம். இதயதுல்லாங்கிறவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இங்க என்ன காரணம் சொல்லப்பட்டிருக்கு?
இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தேர்வு. இதயதுல்லா தேசிய ஒருமைப்பாட்டு பேரவையோட தலைவர். அவர் ஒரு இஸ்லாமியரா இருந்தாலும் இந்து, கிறிஸ்தவ சமய இலக்கியங்கள் உட்பட எல்லா சமய கோட்பாடுகளையும் ஒப்பிட்டு பேசுற திறமை உள்ளவர்னு குறிப்புகள் சொல்லுது.
ஓ,
அது மட்டும் இல்ல, ஆங்கிலம், ஹிந்தி, அரபின்னு பன்மொழி புலமையும் கொண்டவர்.
புரியுது. சரி, இந்த இடத்துல தான் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமும் நடந்திருக்கு. தமிழ்த்தென்றல் திருவிகா விருது முன்னாள் தலைமைச் செயலாளர் முனைவர் வே. இறையன்பு அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க.
ஆமா.
அவர் ஒரு எழுத்தாளர், பேச்சாளர், IAS அதிகாரின்னு எல்லோருக்கும் தெரியும். ஆனா விருது வழங்கும் விழால என்ன நடந்தது?
ஆமா, அது அந்த விழாவோட ஒரு ஹைலைட்னே சொல்லலாம். தனக்கு கொடுத்த 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகைய முனைவர் இறையன்பு அந்த மேடையிலேயே முதலமைச்சரோட பொது நிவாரண நிதிக்கு திருக்கி கொடுத்துட்டார்.
ஓ,
இது பொது வாழ்வுல இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமா அமைஞ்சது. ஒரு விருது வழங்கும் விழாவை இது வேறொரு தளத்துக்கு எடுத்துட்டு போயிடுச்சு.
சரி. இந்த திருவள்ளுவர் திருநாள் விருதுகள்ல இலக்கியவாதிகளுக்கும் இடம் இருக்குல்ல? பாரதியார், பாரதிதாசன் பேர்லயும் விருதுகள் கொடுத்திருக்காங்க.
ஆமாம், மகாகவி பாரதியார் விருது கவிஞர் நெல்லை ஜெயந்தாவுக்கும் பாவேந்தர் பாரதிதாசன் விருது கவிஞர் யுகபாரதிக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கு. நெல்லை ஜெயந்தாவை பத்தி சொல்லணும்னா கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், பத்திரிகையாளர், பதிப்பாளர்னு பல முகங்கள் அவருக்கு இருக்கு. ஒரு பன்முக கலைஞரை இந்த விருது கௌரவிக்குது.
பாரதியார், பாரதிதாசன் இந்த ரெண்டு பேர்லயும் விருது கொடுக்கறது ஒரு மரபு மாதிரி. இவங்களோட கவிதை பாணிகளுக்குள்ள ஒரு தொடர்பு இருந்தாலும் அரசியல் பார்வையில வேறுபாடுகள் இருந்ததா சொல்லுவாங்க. இந்த விருதுகளுக்கான தேர்வுகளையும் அந்த வேறுபாடு தெரியுதா?
நுட்பமான கேள்வி. பாரதியார் தேசியத்தையும் ஆன்மீகத்தையும் பாடினவர். பாரதிதாசன் திராவிட இயக்க கொள்கைகளையும் பகுத்தறிவையும் மொழியுணர்வையும் பாடினவர். இங்கே யுகபாரதியோட தேர்வு கவனிக்கத்தக்கது.
சொல்லுங்க.
யுகபாரதியோட பங்களிப்பு சுவாரஸ்யமானது. ஒரு பக்கம் தீவிரமான இலக்கிய கவிதைகள் எழுதுறார், இன்னொரு பக்கம் பட்டி தொட்டியெங்கும் போய் சேர்ற சினிமா பாடல்களையும் எழுதுறார். திராவிட இயக்கச் சார்பும் அவருடைய எழுத்துக்கள்ல உண்டு.
ஓகே.
ஆக பாரதிதாசன் பேர்ல கொடுக்கிற விருது அந்த மரபோட சமகால நீட்சியா இருக்கிற ஒருத்தருக்கே பெரும்பாலும் வழங்கப்படுது. இந்த தேர்வும் அதை உறுதி செய்யுது.
கூட்டத்துல பங்களிப்பை அங்கீகரிக்குது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல முழுக்க முழுக்க எழுத்துக்காக, இலக்கியத்துக்காகவே ஒரு தனி விருது உருவாக்கப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இந்த இலக்கிய மாமணி விருது இல்லையா?
ஆமா, முன்னாள் முதலமைச்சர்
கலைஞர் அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு 2021ல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் இந்த விருது உருவாக்கப்பட்டது.
இதோட அமைப்பே தனித்துவமானது.
எப்படி?
வெறும் சிறந்த எழுத்தாளர்னு பொதுவா சொல்லாம 3 குறிப்பிட்ட பிரிவுகளுக்கு கீழே வழங்கப்படுது. மரபு tamil, ஆய்வு tamil, அப்புறம் படைப்பு tamil.
ஏன் இந்த 3 பிரிவுகள்? எல்லாருமே எழுத்தாளர்கள் தானே?
ஏன்னா tamil இலக்கிய உலகம் ரொம்ப பெருசு. பழைய இலக்கியங்களுக்கு உரை எழுதுறது, அதை மேடைகள்ல பரப்புறது ஒரு வகை பங்களிப்பு. அது மரபு tamil.
சரி.
ஒரு சமூக பார்வையோட ஒரு விஷயத்த ஆழமா ஆராய்ந்து எழுதுறது இன்னொரு வகை. அது ஆய்வு tamil. முற்றிலும் புதுசா ஒரு கதையையோ கவிதையையோ உருவாக்குறது வேறொரு வகை. அது படைப்பு tamil.
ஓ,
எல்லாத்தையும் சிறந்த எழுத்தாளர்னு ஒரே கொடைக்கு கீழே கொண்டு வர்றது நியாயமா இருக்காது. ஒவ்வொரு பங்களிப்புக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. இது இலக்கிய சூழலை மிக ஆழமா புரிஞ்சுக்கிட்ட ஒரு செயல்.
ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, 2025ஆம் ஆண்டுக்கான வெற்றியாளர்களை பார்ப்போம். முதல்ல மரபு tamil பிரிவுல இலக்கியச் சுடர் த. ராமலிங்கம். இவரை பத்தி என்ன தகவல்கள் இருக்கு?
தா. இராமலிங்கம், வயது 68. இவர் உலகம் முழுவதும் போய் கம்பராமாயணம், திருக்குறள் மாதிரி மரபு இலக்கியங்கள் பத்தி உரையாற்றுவர். தினமணி பத்திரிக்கையில கம்பன் தமிழமுதம்னு ஒரு தொடர் எழுதினாரு. அது ரொம்ப பிரபலம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
பல இளைஞர்களுக்கு மேடை பேச்சாற்றல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கார். அதாவது பழைய இலக்கியங்களை இன்னிய தலைமுறைக்கு எப்படி சுவாரஸ்யமா கொண்டு சேர்க்கறதுங்கிற கலையில இவர் வல்லவர். அந்த பணிதான் இங்க கௌரவிக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது ஆய்வு tamil. இது எழுத்தாளர் சி. மகேந்திரன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் இல்லையா?
ஆமா, இவரை பற்றிய விவரங்கள் மிகவும் ஆழமானவை. இவர் இலக்கிய பேராசான் ஜீவானந்தன் தாள் தொடங்கப்பட்ட தாமரை இலக்கிய இதழோட ஆசிரியரா 20 வருஷத்துக்கு மேல பணியாற்றியிருக்கார்.
ஓ, 20 வருஷமா?
ஆமா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவர்கள்ல ஒருத்தர். இங்க ஆய்வுங்கிறது வெறும் கல்வி புல ஆய்வு மாதிரி பல்கலைக்கழகத்துக்குள்ள முடங்கிடுற ஒண்ணு இல்ல. சமூக அரசியல் பார்வையோட மார்க்சிய கண்ணோட்டத்துல சமூக பிரச்சனைகளை ஆராய்ந்து எழுதுறது. வீழ்வேன் என்று நினைத்தாயோ மாதிரி 15க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கார்.
அப்போ ஆய்வுன்னா சமூக மாற்றத்துக்கான ஒரு கருவி, அந்த அர்த்தத்திலையா?
கரெக்ட். அதுதான் இந்த தேர்வின் மூலம் சொல்லப்படுற செய்தி.
அப்போ மரபு இலக்கியம், மார்க்சிய ஆய்வு, மூன்றாவது படைப்பு tamil. இது யாருக்கு?
படைப்பு tamil விருது விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த இரா. நரேந்திரகுமார் அவங்களுக்கு.
இவரை பத்தின தகவல்களும் சுவாரஸ்யமானது. இவர் கலைஞர் ஆசிரியராயிருந்த நம் நாடு பத்திரிகையில தொடர்ந்து எழுதியவர்.
ஓகே.
திராவிட சிந்தனையில ஆழமா ஊறி பல நூல்களை படைச்சிருக்கார். மிக முக்கியமா ராசபாளையத்துல மன்றம்னு ஒரு அமைப்பை நடத்தி தொடர்ந்து இலக்கிய கூட்டங்களை நடத்திட்டு வர்றார்.
அப்போ இது வெறும் புத்தகம் எழுதுறதுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட விருது இல்ல, உள்ளூர் அளவுல ஒரு இலக்கிய சூழலை உயிர்ப்போட வச்சிருக்கிறதுக்கும் சேர்த்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
மிக சரியா புடிச்சிங்க. தேசிய அளவுல அங்கீகாரம் வாங்குறது வேற, தன் சொந்த ஊர்ல தொடர்ந்து 40-50 வருஷமா இலக்கிய தீபத்தை அணையாம பாத்துக்கிறது வேற. இந்த தேர்வு அந்த உள்ளூர் பங்களிப்பையும் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை மையமா வச்ச படைப்பிலக்கியத்தையும் ஒன்னா அங்கீகரிக்குது.
ஆகா, இந்த இலக்கிய மாமணி விருது வெற்றியாளர்களை பார்த்தா ஒரு சித்திரம் கிடைக்குது. மரபிலக்கியத்தை பரப்பும் த. ராமலிங்கம், சமூக மாற்றத்துக்காக ஆய்வு செய்யும் சி. மகேந்திரன், திராவிட சித்தாந்த படைப்புகளை உருவாக்கி உள்ளூர் இலக்கியச் சூழலை வளர்க்கும் இரா. நரேந்திரகுமார்.
ஆமா, இது ஒட்டுமொத்த இலக்கியச் சூழலையும் வளர்க்கறதுக்கான ஒரு திட்டமிட்ட முயற்சி. ஒண்ணுக்கொன்னு சம்பந்தம் இல்லாத மாதிரி தோன்ற இந்த 3 பேரோட தேர்வும் உண்மையில இலக்கியத்தோட 3 வெவ்வேறு பரிமாணங்களையும் கௌரவிக்குது.
மரபை பாதுகாக்கிறது, நிகழ்காலத்தை விமர்சனத்தோட ஆய்வு செய்யறது, எதிர்காலத்துக்கான புதிய படைப்புகளை உருவாக்குறது. இது ஒரு தற்செயலான தேர்வில்ல, ஒரு கவனமான வகைப்படுத்தல்.